வணக்கம். 60வது கூட்டத்தொடர் ஐநாவில் இருக்கின்ற மனித உரிமை அவையிலே ஜினீவாவிலே நிகழ்ந்தேறிக் கொண்டிருக்கின்ற இந்த தருணத்திலே தமிழ் இனத்தை, அதாவது பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இன கட்டமைப்பு இனப்படுகொலைக்கு உள்ளாகப்பட்டிருக்கின்ற இலங்கையில் வாழ்கின்ற தமிழர்களை இங்கே ரிப்ரசன்ட் பண்ணி என்னோடு இன்று நிறைய தமிழர்கள் உலகத்தில் இருக்கின்ற பல்வேறுபட்ட இடங்களிலிருந்து வந்திருக்கிறார்கள். அவர்களை இந்த மன்றத்தில் வரவேற்றுக் கொள்வோம். இந்த காணொலியில் அவர்களுடைய கருத்துக்களை நாங்கள் உள்வாங்கி இங்கு பேசியிருக்கின்றோம். என்னோடு எனது வலதுபுறத்திலே ஸ்ரீதரன் சிவஞானம் ஐயா அவர்கள் இருக்கின்றார். இவர் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவராக இருக்கின்றார். இவருக்கு அறிமுகம் தேவையில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
அங்கே எங்களுக்கு இலங்கையில் வருகை இருக்கின்ற சட்டத்தரணி வைஷ்ணவி சண்முகநாதன் வந்திருக்கிறார். வணக்கம் வைஷ்ணவி. அவருடைய வலது புறத்திலே பாலஞ்சன் அவர்கள் வந்திருக்கின்றார். இவர் பிரான்சிலே வாழ்ந்து வருகின்ற ஒரு ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட் சொல்ல வேண்டும். அதே சமயம் இங்கே வசித்து வருகின்ற புலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு இளம் செயற்பாளராக எங்களோடு இந்த முறை முதல் முறையாக இணைந்து கொண்டிருக்கின்றார். அங்கே அவருக்கு வலது புறத்திலே கார்த்திகா அவர்கள். கார்த்திகாவுக்கு அறிமுகம் தேவையில்லை என்று நினைக்கின்றேன். அவர் பிரான்சில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, இங்கே பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு இளம் செயற்பாளரும். இப்போது இடதுபுறத்திலே என்னோடு இங்கே மகேந்திரன் அவர்கள் இருக்கின்றார். இவர் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் என்னோடு இருக்கின்றார். தமிழகத்திலிருந்து வருகின்றிருக்கின்றார். அவரது வலதுபுறத்திலே இங்கே சூரியண்ணா இருக்கின்றார். இவர் சுவிசிலே வாழ்ந்து வருகின்ற புலம்பெயர் தேசத்து ஒரு இலங்கை தமிழ், அதாவது ஈழத்தமிழ் மகன் என்று சொல்ல வேண்டும். அவருடைய வலதுபுறத்திலே ஃபெடரேஷன் ஆஃப் குளோபல் தமிழ்ஸை ரெப்ரசென்ட் பண்ணுகின்ற லிங்க ஜோதி அண்ணா இருக்கின்றார். இவர் அதனுடைய வைஸ் சேராக அங்கே கடமையாற்றுகின்றார். எங்கே என்று சொன்னால் யூகே அவர் சட்டத்தரணியாக இருந்து வருகின்றார். இப்போது இவர்களுடைய கருத்துக்களை உள்வாங்கிக் கொள்வோம். எனக்கு இப்போது ஸ்ரீ அண்ணா அவரிடம் தான் கேள்வி இருக்கின்றது. அவரை நாங்கள் வரவேற்றுக் கொள்வோம். ஸ்ரீ அண்ணா, நீங்கள் சொல்லுங்கள். அங்க வந்து ஒரு, அதாவது 6வது அமெண்ட்மெண்ட் இருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்புக்குள் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். இங்கே நாங்கள் இனப்படுகொலை என்றும் எங்களுக்கு தேவை தமிழர்களுடைய விடுதலை, அதே சமயம் நடந்து கொண்டிருக்கிற இனப்படுகொலைக்கு ஒரே விடிவு தமிழீழ தீர்வு என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இந்த விடயங்களை நீங்கள் எவ்வாறு அங்கே பேசக்கூடியதாக இருக்கின்றது? உங்களுடைய அனல் பறக்கும் பேச்சுக்களை பாராளுமன்றத்தை கண்டிருக்கின்றோம். அதற்கு மிகப்பெரிய ரசிகையாக நான் இருக்கின்றேன். அந்த வகையிலே உங்களுடைய கருத்து அங்கே எப்படி தமிழர்களுடைய குரல்கள் நசுக்கப்பட்டிருக்கின்றது, இந்த நசுக்கப்பட்ட இந்த ஐநாவைக்குள் உங்களுடைய குரல் எவ்வாறு ஒலித்திருக்கின்றது என்பதனை எங்களுடைய
ஆறாவது திருத்த சட்டம் என்றது தமிழர்கள் தனிநாடு கோரக்கூடாது, நாட்டுக்குள்ளேயோ வெளியிலேயோ ஒரு நாட்டை பிரிப்பது அல்லது நாட்டுக்கு எதிராக கிளர்ச்சி செய்வது போன்ற விடயங்களை தடுப்பதற்காக கொண்டு வரப்பட்டது ஆறாவது திருத்தம். ஆனால் ஆறாவது திருத்தம் இருக்கிறது என்ற காரணத்திற்காக நாங்கள் எங்கள் மக்களுடைய உரிமைகளை அல்லது அவர்களுடைய அடிப்படை கோரிக்கைகளை நிராகரித்தபடி அல்லது அதை புறந்தள்ளியபடி நாங்கள் பேச முடியாது. தமிழர்கள் ஒரு இறமையுள்ள இனமாக தங்களுடைய வரலாற்று வழிவந்த நிலத்தில் வடக்கு கிழக்கென்ற அவர்களுடைய தாயக மண்ணிலே அவர்கள் பூர்வீகமாக வாழ்ந்து வந்த ஒரு இனம், வந்தோர் குடிகள் அல்ல.
பூர்வீகமாக வாழ்ந்த ஒரு இனத்தினுடைய இறைமை அவர்களிடம், தமிழ் மக்களிடமிருந்து போர்த்துகேயரால் முதலிலே பறிக்கப்பட்டு, பிறகு ஒல்லாந்தரால் அது பறிக்கப்பட்ட பின்னர் ஆங்கிலேயர் தங்கள் வசம் வைத்திருந்தார்கள். இதை இப்பொழுது இலங்கை அரசாங்கத்திடம் அதை கொடுத்திருக்கிறார். மாறி மாறி இலங்கையை ஆட்சி செய்கின்ற அரசுகள் தமிழர்களுடைய அடிப்படை உரிமையை, அவர்களுடைய இறைமையை சிதைக்கும் வகையில் அல்லது அதனை ஏற்றுக்கொள்ளாத வகையில் நடந்து கொள்வதும், அதற்காக நீண்ட நெடும் போராட்டத்தை தமிழர்கள் முன்னெடுக்க வேண்டியிருந்ததும் வரலாற்று அடையாளங்களாகும். குறிப்பாக நாங்கள் கடந்த 80 ஆண்டுகளுக்கு மேலாக 60,000க்கும் மேற்பட்ட போராளிகளை இந்த மண்ணிலே மாவீரர்களாக விதைத்திருக்கிறோம். 4 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களை நாங்கள் ஆகுதியாக்கி இருக்கிறோம். ஆகவே தன்னுடைய அளவை விட அதிகமான அளவு உயிர்கொடையையும் தியாகங்களையும் செய்த ஒரு இனமாக, அந்த ஆத்மாக்களோடு வாழுகின்ற ஒரு இனமாக நாங்கள் இருக்கின்ற அடிப்படையில் தான் நாட்டுக்குள்ளே தான் நாங்கள் கேட்கிறோம். இப்பொழுது எங்களுடைய கோரிக்கை, இலங்கைக்குள்ளே தமிழர்கள் தங்களுடைய சுயாதிபத்தியத்தை, அவருடைய சுயாட்சியை, அவர் இழந்து போன தங்களுடைய இறைமையை, பகிரப்பட்ட இறைமையின் அடிப்படையில் அவர்களுக்கான நிரந்தரமான நீடித்து நிலைக்கக்கூடிய ஒரு கௌரவமான அரசியல் தீர்வை நாங்கள் வலியுறுத்துகிறோம். அந்த வலியுறுத்தல் என்பதை சர்வதேச சமூகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அல்லது அவர்கள் அதனை ஏற்று நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. குறிப்பாக நாங்கள் இருந்து பேசுகின்ற சுவிஸ் நாட்டிலே கூட அந்த ஒரு முழுமையான சமஷ்டி ஆட்சி முறையை இந்த நாட்டிலே நாங்கள் பார்க்க முடியும். அதே போல பெல்ஜியத்தில் இருக்கின்ற ஆட்சி முறைகள் இந்த சமஷ்டி அடிப்படையிலான இனங்களுக்கு இடையிலான ஒற்றுமையை வலியுறுத்தி இருக்கிறது. அவை நாங்கள் நின்று பேசுகின்ற இந்த ஜெனீவா நகரில் கூட இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த வகையில் அந்த அடிப்படையை நாங்கள் மையமாக வைத்து எங்களுடைய முன்னெடுப்புகளை, முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறோம். குறிப்பாக எங்களுடைய மண்ணிலே நடந்த மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், போர்க்குற்றங்கள், குறிப்பாக எல்லோருக்கும் தெரிந்த இனப்படுகொலையை வெளிப்படுத்தும் வகையில் தமிழர்கள் மீது மேற்கொள்ளப்பட்டது ஒரு இன ரீதியான படுகொலை என்பதை வலியுறுத்தி அதற்கான சர்வதேச விசாரணை வேண்டும் என்பதை தொடர்ந்தும் வலியுறுத்துகின்றவர்களாக நாங்கள் இருக்கிறோம்.